நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நிறைய நண்பர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்க கனவு தோட்டத்துக்காக 25 சென்ட் வாங்கியிருக்கோம், 1 ஏக்கர் வாங்கியிருக்கோம்லாம் சொல்கிறாங்க. ஒரு இடத்த வாங்கி அதை நமக்கு பிடிச்ச ஒரு வீட்டு தோட்டமாக மாற்றும் போது மெது மெதுவாக ஆரம்பித்து ஒரு பெரிய சவாலாக மாறுற ஒரே விஷயம் களைச்செடிகள் தான். புதுசாக ஒரு இடத்த வாங்கி அதை தோட்டமாக மாற்றும் போது அந்த இடத்த பார்த்தா அப்படியே களைச்செடியால் மண்டி போய் கிடக்காது. ஏதாட்டும் ஒரு செடி ஏகத்துக்கும் வளர்ந்து கிடக்கும். என்னோடய தோட்டம் வாங்கும்போது இந்த வட்ட சாரணன்னு சொல்கிற இந்த சாரணக்கீரை தான் அரை ஏக்கருக்கும் வளர்ந்து கிடந்துச்சு. வேறு எந்த செடியுமே இருக்காது. உழுது விட்டு நிலத்தை பார்த்தா பட்டாட்டமாக பளபளன்னு இருக்கும். பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி செடி வைக்க ஆரம்பிக்கும்போது நம்ம விதைக்கிற செடி மட்டும்தான் வரும். தோட்டத்துக்கு வந்தோமா, தண்ணி பாய்ச்சோமா, கொஞ்சம் வளர்ச்சி ஊக்கி பூச்சி விரட்டிலாம் தெளிச்சோமா, நேராக அறுவடை தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு பின்னாடியே ஒரு பெரிய பூதம் நின்றுட்டுருக்குன்னு தெரியாது. அதுதான் களை பிரச்சனை. மெது மெதுவாக தோட்டம் மாற ஆரம்பிக்கும். ஊரில் இல்லாத செடி எல்லாமே முளைக்க ஆரம்பிக்கும். ஒரு மூலையில் ஒரு 2 கோரை தெரியும். அப்புறம் அது வைரஸ் மாதிரி மெது மெதுவாக பரவி தோட்டம் முழுக்க கோரை தான் தெரியும். கோரை கூட பரவாயில்லைங்கிற அளவுக்கு நம்மளை கதற விடுறதுக்கு எங்கேயோ இருந்து எப்படியோ அருகும் வந்து சேரும். கோரையாவது கொஞ்சம் பிடுங்கி போடுறது ஈஸி. ஆனால் அருகு உசுரை கொடுத்து பிடுங்கினாலும் ஒரு 2 அடி ஆழத்தில் வேர் விட்டு கொடூரத்துக்கு படர்ந்து போயிட்டுருக்கோம். அப்புறம் பாத்தினியும் வந்து சேரும், மற்ற முள் செடிகளும் வந்து சேரும். இப்படி நாம் எங்கடா செடி வைக்கிறது, அடே நான் தாண்டா தோட்டக்காரன், எனக்கும் செடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கடான்னு கதற அளவுக்கு தோட்டம் மாறி போயிடும். இதுதான் ஒரு தோட்டத்தோட நிலைமையுமா இருக்கும். ஆரம்பிக்கும் போது தோட்டம்னா ஏதோ செடி வளர்க்குற வேலைன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் செடி பிடுங்குற வேலை தான் நிறையா இருக்கும்னு தெரியாது. தோட்டத்தில் நம்ம செலவிடுற நேரங்களில் களை எடுக்கிற வேலை தான் 50லேருந்து 70% நேரத்தை களவாடிட்டு போயிடும். களை செடியை கட்டுப்படுத்த எக்கச்சக்கமாக டெக்னிக்லாம் இருக்குது. பிளாஸ்டிக் மல்ச்சிங் போட்டு கவர் பண்ணுறது, களைக்கொல்லி தெளிக்கிறது, இப்படி நிறையா இருக்குது. இப்படி என்ன தான் செஞ்சாலும் களையை நிரந்தரம் விரட்டுறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. அது கூட வாழ்ந்து தான் ஆகணும். அதுதான் தோட்டம். சும்மா பராமரிப்பே இல்லாமல் காலியாக கிடக்கிற ஒரு நிலத்தை பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக களைச்செடியே இருக்காது. ஏதாட்டு ஒரே மாதிரியான புல் முளைச்சி கிடக்கும், அவ்வளவுதான். ரகரகமாக வித விதமாகலாம் செடிகள் வளர்ந்து கிடக்காது. நம்ம தோட்டமும் ஆரம்பத்தில் அப்படி தான் கிடந்திருக்கும். பிறகு எங்கேருந்து இந்த விதைகளெல்லாம் வந்து விழுந்துச்சுன்னா முக்கியமாக நம்ம வெளியிலேருந்து வாங்கி போடுற தொழு உரத்துலேருந்து தான் அத்தனை களைச்செடியும் வந்து சேருது. மாடு ஊரெல்லாம் சுற்றி மேய்ஞ்சிட்டு வந்து போடுற சாணியில் ஊர்பட்ட விதைகளெல்லாம் இருக்கும். ஒரு டிராக்டர் தொழு உரம் அடிக்கிறோன்னா ஒரு டிராக்டர் களைச்செடி விதைகளை வாங்கி கொட்டுறோங்கிற மாதிரி தான். ஒவ்வொரு லோடு தொழு உரம் வாங்கும்போதும் புதுசு புதுசாக செடி தோட்டத்தில் அறிமுகமாகும். இதை தவிர்க்கணுன்னா நாமளே மாடு வாங்கி நம்ம தோட்டத்துலேயே மேய விட்டு நம்ம தோட்டத்துலேயே தட்டு புல்லெல்லாம் வளர்த்து அதுக்கு போட்டு வளர்த்து அதோட சாணத்தை மட்டுமே தொழு உரமாக பயன்படுத்தணும். அப்படி இருந்தாலும் சுற்றி இருக்க நிலத்துலேருந்து வந்து விழுற விதைகளெல்லாம் தவிர்க்க முடியாது. எப்படி பார்த்தாலும் களைச்செடிகள்ங்கிறது தோட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒன்று. களை எடுக்கிற வேலையே இல்லாமல் ஒரு தோட்டத்தை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
களைச்செடிகள் மெது மெதுவாக அதிகமாகிறத பார்த்து களை எடுக்கிற மிஷினை தேட ஆரம்பிப்போம். நான் ஆரம்பத்தில் இது மாதிரி அதிநவீன மிஷின் எல்லாமே களை எடுக்கணும்னு வாங்கி வச்சுருந்தேன். அப்படியே விட்டு கோரையை கிண்டிட வேண்டியதான்னு அவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் கிடச்ச கருவிகள் இதெல்லாம். அப்புறம் தான் போக போக களைச்செடிகளோட வீரியத்தை பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்து நமக்கே சிரிப்பாக வருது. களைச்செடிகளெல்லாம் வைரஸ் மாதிரி வேகமாக பரவுறதை பார்த்துட்டு ஏதாட்டும் ஒரு மிஷினை வாங்கி போட்டாவது காலி பண்ணி ஆகணும்னு ஒரு வெறி எல்லாருக்குமே வந்துடும். ஒரு விவசாய கண்காட்சி போனால் எக்கச்சக்கமான விவசாய கருவிகள் குவிஞ்சு கிடக்கும். உக்காந்துக்கிட்டே களை எடுக்கிறது, படுத்துக்கிட்டே களை எடுக்கிறது, பல்லு விளக்கிக்கிட்டே களை எடுக்கிறதுன்னு இனோவேட்டிவாக எக்கச்சக்கமான மிஷின்ஸ் இருக்கும். நம்ம ஆளுங்களுக்கு ரொட்டேட் ஆகிற மாதிரி ஏதாட்டும் ஒரு மிஷின் கிடச்சா போதும், அதில் இனோவேட்டிவாக இஷ்டத்துக்கு இதையாட்டம் அட்டாச்மெண்ட்டுங்கிற பேரில் மாட்டி மல்டி பர்பஸுங்கிற பேரில் விற்றுட்ருப்பாங்க. ஒரே மிஷினை வச்சுக்கிட்டு பாத்தி பிடிக்கலாம், தட்டு வெட்டலாம், குழி எடுக்கலாம், தண்ணி இறைக்கலாம், மாவாட்டலாம், மசாலா அரைக்கலான்னு 5 in 1 10 in 1 சொல்லி விற்றுட்ருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அது ஒரு வேலையை கூட உருப்படியாக செய்யாது. ஒரு 25 சென்ட்லேருந்து ஒரு ஏக்கருங்கிற அளவில் ஒரு சின்ன தோட்டம், அதில் களைச்செடிகளை கட்டுப்படுத்த அடிப்படையாக தேவையான மிஷின்னா ரெண்டு தான். ஒன்று நல்ல ஒரு brush cutter, ரெண்டாவது கொஞ்சம் ஆழமாக கிளறி விடுற மாதிரி ஒரு வீடர் மிஷின், அவ்வளோதான். இந்த ரெண்டையும் வச்சு நம்ம தேவையான நேரம் செலவிட்டாலே களைச்செடிகள் தொல்லை பெருசாக இல்லாமல் நம்ம தோட்டத்தை பராமரிக்க முடியும். நம்ம கனவு தோட்டத்தில் களையை கட்டுப்படுத்த இந்த kisan kraft brush cutter, அப்புறம் இந்த ஷார்ப் கருடா mini weeder, இந்த ரெண்டு மிஷினும் வாங்கியிருந்தேன். சில வருஷங்கள் பயன்பாட்டுக்கு அப்புறம் இந்த மிஷின் எல்லாம் எப்படி இருக்குங்கிற ரிவ்யூ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த brush cutter பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் 2021 இந்த brush cutter வாங்கியிருக்கேன்னு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். வாங்கி சரியாக 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷத்தில் இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, பராமரிப்பு வேலைகள் எதுவும் இருந்துச்சா, எந்த அளவுக்கு பயன்பட்டது, brush cutter ஒரு தோட்டத்துக்கு எவ்வளோ அவசியம்னு விரிவாக பார்க்கலாம். நம்ம தோட்டம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி களைச்செடிகளோட சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருந்த தோட்டம் இப்படி ஆகி போச்சேன்னு ஃபீல் பண்ணாத நாளே இல்லை. இனி ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம், ஆரம்பத்தில் லோடு லோடாக சாணம் கொட்டின போய் யோசிச்சிருக்கணும்னு சில பேர் பக்கத்தில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. தோட்டம்னா இப்படி தான், களைச்செடிகளோட மல்லு கட்டி ஆகணும்னு புரிய ஆரம்பித்தது வாங்கினது தான் இந்த brush cutter. களைச்செடிகள் எல்லாம் ஒரு மழை பெஞ்சதுமே யோகம்னு வளர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வாரம் தோட்டத்துக்கு போகலைன்னா நம்ம வச்ச செடியெல்லாம் தேடி தான் கண்டுபிடிக்கணும், அப்படியே மூடி போயிடும். அதோட பூச்சி போட்டுலாம் கீழே கிடந்தால் நமக்கு தெரியாது. நான் யாரை சொல்கிறேன்னு தெரியுது இல்லையா? நல்ல ஒரு எலி மாட்டுச்சுன்னா சாப்பிட்டுட்டு சட்டையை கழட்டி போட்டுட்டு ஹாயாக எங்கேயாட்டு படுத்து கிடப்பார். நம்ம பாட்டுக்கு கண்ணு தெரியாமல் போய் மிதிச்சிடக்கூடாது, வம்பா போயிடும். களை எடுத்துக்கிட்டு இருப்போம், செடிக்குள்ளே பார்த்தா இது அது மாதிரி தெரியுதில்ல அப்படின்னு நிறுத்திட்டு ஒரு குச்சை வச்சு தட்டி விட்டால் தூக்கம் கலைஞ்சு ஓடிட்டு இருப்பார். தோட்டம்னு ஒன்று இருந்தால் இதெல்லாம் சகஜம்தான், நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு மெது மெதுவாக மனசு அதுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிட்டுன்னு தான் சொல்லணும். இந்த பிரச்சனைலாம் பெரிய அளவில் இல்லாமல் இருக்கணும்னா முக்கியமாக தோட்டம் களைச்செடிகள் மண்டி கிடக்காமல் கால் வச்சா கீழே என்ன இருக்குன்னு தெரிகிற அளவுக்கு க்ளீனாக இருக்கணும். அதுக்கு brush cutter ரொம்ப ரொம்ப அவசியம்.
சும்மா கொத்து வச்சுலாம் தோட்டம் முழுக்க களை எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அப்புறம் ஆஃபீஸ் வேலையை விட்டுட்டு 24 மணி நேரமும் களை எடுத்து கிண்ண சாதனை தான் படைக்கணும். ஆட்களெல்லாம் விட்டு களை எடுக்கிறது தோட்டம் முழுக்க பண்ண முடியாது, பாத்திகளுக்குள்ளே பண்ணிக்கிடலாம். இல்லைனா களை எடுக்கிறதுக்கு கூலி கொடுக்கவே ஒரு 3-4 வருஷம் ஆன்சைட் ட்ரிப்பு போகிற நிலைமைக்கு ஆயிரும். ஒரு பெரிய ஏரியா களைச்செடியாக மண்டி போய் கிடக்குதுன்னா டக்குன்னு ஒரு 2-3 மணி நேரத்தில் இடத்த சுத்தமாக்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு brush cutter அவசியம். நம்ம தோட்டத்தில் இந்த கிசான் கிராஃப்ட் ப்ரஷ் கட்டரோட பயன்பாடு ரொம்பவே அதிகம். இல்லைனா களைச்செடியை சமாளிக்கவே முடியாது. இந்த 3 வருஷத்தில் இந்த மிஷினை நிறையாவே பயன்படுத்திருக்கிறேன். சம்மரில் மட்டும் ஒரு 3-4 மாதம் வேலை இல்லாமல் ஒரு ஓரமாக கிடக்கும். மற்ற எல்லா மாதங்கள்லேயுமே ஓடிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஜீரோ மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிஷினோட பில்டு குவாலிட்டி ரொம்பவே அருமையாக இருக்குது. சின்ன சின்ன பார்ட்ஸ் கூட நல்ல குவாலிட்டியாக இருக்குது. உதாரணமாக இந்த குமிழ் மாதிரி இருக்கிற இந்த ரப்பர் பார்ட்ஸ், ரப்பர் டியூப் எல்லாமே நல்லா உழைக்குது. இந்த ரப்பர் குமிழ் தான் மிஷினை ஸ்டார்ட் பண்ணும்போது பெட்ரோலை டேங்க்லேருந்து கார்பரேட்டருக்கு அனுப்புறதுக்கு நம்ம இங்க் ஃபில்லர் மாதிரி அழுத்தி பெட்ரோலை மேலே கொண்டு வருவோம். இது மாதிரியான ரப்பர் பார்ட்ஸ், க்ரீஸ் அப்ளை பண்ண அடிக்கடி அன்ஸ்க்ரூ பண்ணுற இது மாதிரி சின்ன சின்ன போல்ட்டு எல்லாமே நல்ல குவாலிட்டி. இது மாதிரி அதிகமாக யூஸ் பண்ணுற சின்ன சின்ன பார்ட்ஸ் தான் ஒரு மிஷினோட பில்டு குவாலிட்டியை சொல்லும். பிளாஸ்டிக் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. 3 வருஷம் ஆகிட்டு, ஆனால் இன்னும் நிறமங்கவோ பழைய பிளாஸ்டிக் மாதிரி நொறுங்கவோ இல்லை. அதே மாதிரி பேக் பேக்காக மாட்டுற இந்த பேக் அமைப்பும் நல்லா இருக்குது. இந்த மிஷின் பேக் பேக் மாடல் இன்ஜின்லேருந்து இந்த ரோட்டரி ஷாஃப்ட்டு தான் ரொட்டேஷனை ப்ரஷ் கட்டருக்கு கடத்தும். நம்ம என்ன வள வளைச்சாலும் ரொட்டேஷனை சீராக கடத்துகிற ஒரு முக்கியமான அமைப்பு இது. இந்த காரில் டிரான்ஸ்மிஷன் மாதிரி இது. இதுவும் சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருக்குது. சம்மரில் ஒரு 4 மாதமாக யூஸ் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணி கூட விடாமல் அப்படியே கிடக்கும். ஆனால் எடுத்து ஸ்டார்ட் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்டார்ட் ஆயிரும். இன்றைக்கி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு போராடினதே கிடையாது. ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் இன்ஜின் பவர் கம்மியான மாதிரி இருக்குது, கொஞ்சம் திணறுது, அடைக்குதுங்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. மிஷினை தொடர்ந்து ஒரு 3/4 மணி நேரம் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு மறுபடியும் யூஸ் பண்ண முடியுது. தொடர்ந்து மணிக்கணக்காக கேப்பே இல்லாமல் ஓட்ட முடியாது. இன்ஜின் சூடாகி திணற ஆரம்பிக்கும். பேக் பேக் மாடலில் முதுகில் தான் இன்ஜின் மாட்டியிருக்கோம். ஆனால் உதறலெல்லாம் தெரியறதில்ல. இன்ஜின் ஒன்று ஓடுறதே சவுண்டு வச்சு தான் தெரியும். வைப்ரேஷன்லாம் இல்லை. ஒரு 4 மணி நேரம் தொடர்ந்து களை எடுத்தாலும் பெருசாக டயர்ட்னஸ் இருக்கிறதில்ல. களை எடுக்கிறதுக்கு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியுது. சின்ன சின்ன இடைவெளினாலும் ஈஸியாக களை எடுக்க முடியுது. ட்ரிப் லைன் போயிட்டு இருந்தாலும் 1 இன்ச் இடைவெளியை பார்த்து கூட கண்ட்ரோல் பண்ணி brush cutter வச்சு ட்ரிம் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது. இந்த 3 வருஷத்தில் செலவுனா ஒரே ஒரு தடவை இந்த brush cutter ஹெட்டு தேஞ்சு போய் புதுசாக ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த அளவுக்கு இந்த மிஷினை யூஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. மற்றபடி பராமரிப்புனா இந்த 3 வருஷத்தில் 5 பைசா செலவு பண்ணது கிடையாது. ப்ரஷ் கட்டருக்கான நைலான் ரோப், பெட்ரோல் செலவு அவ்வளவுதான். மைலேஜ்னு பெருசாக கணக்கிட்டுலாம் பார்த்ததில்ல. 1 லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு 2 மணி நேரம் தொடர்ந்து ஓடும்னு சொல்லலாம்.
இதே மாடல் கிடச்சா வாங்கலாம், இல்லை நல்ல மாடல் எதுன்னு விசாரித்து வாங்க. ஒரு தோட்டத்துக்கு brush cutter ஒன்று கண்டிப்பாக அவசியம். களைச்செடியாக மூடி போய் கிடக்குதுன்னா ஃபாஸ்ட் க்ளீனிங் மாதிரி தோட்டத்தை ரெடி பண்ணணும். பார்க்க ஏதோ புதர் மண்டி போய் கிடக்கிற மாதிரி இல்லாமல் தோட்டம் மாறணும்னா brush cutter கண்டிப்பாக ஒன்று வேணும். ப்ரஷ் கட்டரில் பேக் பேக் மாடல் நல்லது. அது பாட்டுக்கு முதுகில் ஒரு பேக் மாதிரி ஓடிட்டுருக்கும். நம்ம மிஷினை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஓட்டலாம். கையில் இன்ஜின் வெயிட் வராது, உதறல் இருக்காது. ஒரு 3000 4000 அதிகமாகும், அவ்வளவுதான். மிஷின் ஒரு முக்கால் மணி நேரம் ஓடினதும் brush cutter ஹெட்டில் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஓட்டுறது நல்லது. இது நல்ல லைஃபும் வரும், மிஷின் வேகமாகவும் சூடாகாது. ரொம்ப முக்கியமாக brush cutter brush கட்டரை மட்டும் பயன்படுத்தணும். ப்ரஷ் கட்டரோட மார்க்கெட்டிங் டெக்னிக்கே 5 அட்டாச்மெண்ட் கொடுக்குறோம், 10 அட்டாச்மெண்ட் கொடுக்குறோங்கிறது தான். அடடே, கூட 1000 ரூபா கொடுத்தா கூட 4 அட்டாச்மெண்ட் கிடைக்குதுன்னு தேவையில்லாமல் சிக்கிற கூட்டம் தான் அதிகம். brush cutter brush கட்டரை மட்டும் பயன்படுத்தினா லைஃப் வரும், ரிப்பேர் ஆகாமல் ஓடும். அதை விட்டுட்டு ப்ரஷ் கட்டரில் மாவாட்டுறேன், மசாலா அரைக்கிறேன்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அடிக்கடி அட்டாச்மெண்ட்டை கலட்டி கழட்டி மாட்டினீங்கன்னா ஷாஃப்ட்டு தான் அடி வாங்கும், இன்ஜினும் திணறும். அதனால் எல்லா பிரச்சனையுமே வரும். ஒரே ஒரு அட்டாச்மெண்ட் தான் அது களை எடுக்க போதும். அப்படியே அதை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோன்னா எந்த பிரச்சனையும் வராது. வருஷக்கணக்கில் அது பாட்டுக்கு கிடக்கும். இதை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். பொழப்பத்து போய் எதையாட்டு மாற்றி மாற்றி சின்ன பிள்ளைங்க கையில் கிடச்ச கார் பொம்மை மாதிரி வச்சு விளையாடிட்டு இருக்கக்கூடாது. ஒரே செட்டிங்கில் பயன்படுத்தணுன்னா வருஷக்கணக்கில் மிஷின் சிறப்பாக இருக்கும். நம்ம மிஷினை நம்ம தோட்டத்தில் ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா ரஃப் யூஸ் தான். மிஷின் வாங்கினதுமே ஒரு நோட்டை போட்டு அதோட பயன்பாட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டே வாங்க. அப்போ தான் மிஷினை எவ்வளோ மணி நேரம் யூஸ் பண்ணியிருக்கோன்னு ஒரு ஐடியா இருக்கும். பெட்ரோல் மாடல் இல்லாமல் இப்போ பேட்ரி மாடல் கூட வருது. இன்ஜினை இழுத்து ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டம், இன்ஜின் உதறல் இல்லாமல் ஓட்டணுன்னா பேட்ரி மாடல் போகலாம். ஷார்ப் கருடா பிராண்ட்லேயே சிறப்பாக ஒரு மாடல் இந்த அக்ரின்டெக்ஸ் கண்காட்சியில் பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு உழைக்கும் அப்படின்னு விவரம் இல்லை. உங்கள் பட்ஜெட் தாங்கும் அப்படின்னா வாங்கி பார்க்கலாம். brush cutter பற்றி தொகுத்து சொல்லணுன்னா பேக் பேக் டைப் நல்லது. ஃபியூவலில் பெட்ரோலுக்கு 2 ஆயிலுங்கிற கணக்குக்கு குறைவு இல்லாமல் சரியாக மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தணும். ஆயில் மிக்ஸ் குறைவாக இருந்தால் இன்ஜின் பிரச்சனை சீக்கிரம் வர வாய்ப்பு இருக்குது. 2-3 டைம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் brush cutter ரோட்டரி ஹெட்டில் க்ரீஸ் அப்ளை பண்ணி பிறகு தான் பயன்படுத்தணும். ஒரு டைம் நைலான் ரோப் மாற்றினதுக்கப்புறம் அதிகபட்சம் 20லேருந்து 25 நிமிஷம் தான் ஓட்ட முடியும். அதுக்குள்ளே நைலான் ரோப் தேஞ்சிரும். மிஷினை 1 மணி நேரம் தொடர்ந்து ஓட்டினதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் ஓய்வு கொடுக்கணும். இல்லைனா இன்ஜின் அதிகமாக சூடாகி நாளடைவில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். மிஷினோட பராமரிப்புனா இவ்வளோ தான். இதை சரியாக பண்ணிட்டு வந்தாலே மிஷின் ஒரு 5 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். ப்ரஷ் கட்டருக்கு அடுத்ததாக ஒரு சின்ன தோட்டத்துக்கு முக்கியமான ஒரு மிஷின்னா வீடர் மிஷின் தான். ப்ரஷ் கட்டரில் களை எடுக்கிறது இந்த ஹேர் கட் பண்ணி விடுற மாதிரி தான். ஒரு மழை இருந்ததுன்னா ஒரு 2 வாரத்திலேயே களை செடிகளெல்லாம் முளைச்சி தோட்டம் பழைய மாதிரி மாறிடும். நல்லா தோட்டத்தை கிளறி விட்டு களைச்செடி பிரச்சனை கொஞ்சம் நீண்ட நாள் வராமல் இருக்கணும்னா ஒரு வீடர் மிஷின் கண்டிப்பாக வேணும்.
நான் வச்சிருக்க மாடல் ஷார்ப் கருடா பிராண்டோட மினி வீடருங்கிற மாடல். இது வாங்கி சரியாக 2 வருஷம் ஆகுது. தோட்டத்தில் களை எடுக்கிறதுக்கு, பாத்தி ரெடி பண்ணுறதுன்னு ஆளினால் எல்லா வேலைகளுக்கும் இதை தான் பயன்படுத்திட்டு வர்றேன். இந்த 2 வருஷத்தில் இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, பராமரிப்பு வேலைகள், பராமரிப்பு செலவுகள் எல்லாம் எப்படின்னு அடுத்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவே ரொம்ப பெருசாக போயிட்டு மினி வீடர் பற்றியும் சொன்னால் இன்னும் அரை மணி நேரம் போயிருங்கிறதுனால இதை பார்ட் 2வாக கொடுக்குறேன். இந்த வீடியோவில் brush cutter எந்த அளவுக்கு உழைக்கும், என்ன மாதிரி பார்த்து வாங்கணும், பராமரிப்பு என்னென்ன பண்ணணுங்கிற ஒரு ஐடியா நண்பர்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.